ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் பிசிப்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா லீஸுக்கு ஒத்திக்கு தராங்க. கிழக்க பார்த்த வீடு மூன்றரை சென்ட்டில் கார் பார்க்கிங் வசதியோடு அமைஞ்சிருக்கு. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன் வித் டைனிங் ஹாலோடு இருக்குது. ஒரு சாமி ரூம், ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. வெளியே தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் இருக்குது. சுற்றி வந்து காம்பவுண்ட் இருக்குது. முப்பது அடி பாதை வசதி இருக்குது. தண்ணி வசதி பார்த்தீங்கன்னா போர் தண்ணி வசதியும் இருக்குது, நல்ல தண்ணி வசதியும் இருக்குது. ஸோ இது போக பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ லீஸுக்கு இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்சம் சொல்கிறாங்க. ஸோ இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. Thank you.